ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சின்ன வெங்காயம் அண்ட் பூண்டு போட்டு ஒரு புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். கண்டிப்பாக வந்து 2 நாளைக்கு வந்து நம்ம சமைக்கவே வேண்டாங்க இது வச்சுட்டோம் அப்படின்னா. என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்ன்னு பார்த்துடலாம். சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து ஒரு தக்காளி, அப்புறம் கொஞ்சம் கார்லிக்கு, கொஞ்சோண்டு கறி லீவ்ஸ் எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி வந்து புளியை வந்து ஒரு எலுமிச்சப்பழ சைஸுக்கு புளியை வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் வாணல் வச்சு கடுகு ஜீரகம் போட்டு எண்ணெய் போட்டுட்டு அப்புறம் வந்து இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, கறி லீவ்ஸ் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. இது வந்து ரொம்ப கொஞ்சம் ஒரு ஸ்லோவில் வச்சு வதக்குங்க. பூண்டும் சின்ன வெங்காயமும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மல்லித்தூள், அப்புறம் வந்து நம்ம வீட்டில் செஞ்ச மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம வீட்டில் செஞ்ச மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையுமே போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் வந்து புளிக்குழம்பு புளியை ஊற்றிட்டு நல்லா வந்து ஒரு சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். அப்போ வந்து குழம்பு ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக வந்து இன்றைக்கி என்ன சமைக்கிறது, நாளைக்கு என்ன சமைக்கிறது, அதுவே நமக்கு பெரிய பாடாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும்.